மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் மூணோட பதினாலாவது பதினான்காவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். பதினான்காம் மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட எங்கள் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் நமது Subashini enterprise YouTube சேனலை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பார்க்கக்கூடிய நம்ம வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் அனைத்து வாடிக்கையாளரும் மற்றும் பெரியவர்களுக்கும் அனைவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு பர்னிச்சர் பொருட்களை தேக்கு மரத்திலே செய்யப்பட்ட பர்னிச்சர் பொருட்கள், மகாகனி மரத்தில் கிட்டத்தட்ட எல்லா மரத்துலையும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். பண்ணி நம்ம வந்து மிக பிரமாண்டமான ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் டெய்லி டெய்லி உற்பத்தி நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் ஏதோ ஏதோ ஒரு ஊர்லேருந்து நம்ம இந்த சொல்கிற நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறத வச்சு நம்ம பழக்க வழக்கத்தில் வச்சு இங்கே ஒரு உற்பத்தி நிலையம் இருக்குப்பா, நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க, தெளிவாக பண்ணுவாங்க அப்படின்னு நிறையா கஸ்டமர் திருச்சியிலேருந்து, மதுரையிலேருந்து, எல்லா ஊர்லேருந்து, புதுக்கோட்டையிலேருந்து, கிட்டத்தட்ட மணப்பாறை, இந்த பக்கம் துவரங்குறிச்சி, கொட்டாம்பட்டி, மேலூர், கலிங்கப்பட்டி, பொன்னமராவதி, கோயில்பட்டி, மணவை, எல்லா ஊரில் வையம்பட்டி, இது மாதிரி எல்லா ஊர்லேருந்து நமக்கு வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு Subashini Enterprise ஒரு உற்பத்தி நிலையத்தால் தான் மட்டும்தான் ஒரு அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம், நாலாவது அத்தியாயம், அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அடுத்து ஒன்பதாவது அத்தியாயம் அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி அத்தியாயங்களோட எண்ணிக்கை முக்கியம் இல்லை, அத்தி அத்தியாயங்களுடைய உறுப்பினர்கள் முக்கியம் இல்லை. அந்த சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் சேர்ந்த நடத்த அத்தனை அத்தியாயத்திலையும் நம்ம சிறப்பாக நடத்தி சிறப்பாக பரிசு கொண்டு கொடுக்குறங்கிறது தான் முக்கியம். Subashini Enterprise வந்து ஒன்றாவது அத்தியாயம் ஆரம்பிக்கும் போது, ரெண்டாவது அத்தியாயம் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது மிக நம்ம நம்ம கிட்டத்தட்ட Subashini Enterprise உற்பத்தி நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நமக்கு மிக பிரமாண்டமான ஆதரவு கொடுத்தாங்க. அடுத்து நாலாவது அத்தியாயம், அஞ்சாவது அத்தியாயம், ஆறாவது அத்தியாயம் கொடுக்கும்போது அடுத்து முப்பது கிலோமீட்டர் சுற்றளவு நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அடுத்து ஏழு எட்டு ஆரம்பிக்கும் போது திருச்சி, மணப்பாறை, ம மதுரை, பொன்னமராவதி, புதுக்கோட்டை இந்த சரௌண்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ நம்முடைய ஒவ்வொரு அத்தியாயம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மளுடைய எல்லைகள் விரிவடையுது. நம்முடைய பாதைகள், அதாவது ரொம்ப தூரத்துலேருந்து நம்மளை வந்து பார்த்து சரி இவங்க சரியாக பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க, தெளிவாக அந்த பரிசு கொடுக்கறது, குழுக்கள் நடத்துறது, முறைகள், யூடியூப்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறது, இத்தனை விஷயத்தையும் நம்ம ஆராய்ச்சி அலசி ஆராய்ஞ்சு எல்லாம் அவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய உறுப்பினராக நமக்கு ஜாயின் சேர்றாங்க. அப்படி நம்ம வந்து Subashini என்டர்பிரைஸோடைய மிக பிரமாண்டமான முன்னாவது அத்தியாயமாக இருக்கட்டும், ரெண்டாவது அத்தியாயமாக இருக்கட்டும், நம்ம கிட்டத்தட்ட லாஸ்ட் டூ ரெண்டு மந்த்துக்கு முன்னாடி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது பாஞ்சு மாதம் நம்ம சொன்ன டயத்துக்கு எல்லாமே உறுப்பினர் கட்டிட்டாங்க. எல்லா கட்டின உறுப்பினர் ஃபுல்லாக ஐநூறு பேர்த்துக்கு நம்ம வந்து இடையில பரிசு விழுந்ததை போக மீதி உள்ள அத்தனை பேர்த்துக்கும் நம்ம வந்து மீதி நானூற்றம்பது பேர், இதில் நானூற்றம்பது பேர் தொள்ளாயிரம் பேர் இருந்தாங்க. தொள்ளாயிரம் பேரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் டயத்தில் கிட்டத்தட்ட நம்ம எட்நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான ஆட்களுக்கு கொண்டு எட்நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு கொண்டு நம்மளோட கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற கட்டுமத்தியாக இருக்கட்டும், three three seater bureau, dressing table, அதே மாதிரி five seater sofa, dining table, wooden sofa, இது மாதிரி எண்ணற்ற பொருட்களை கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது குடும்பத்துக்கு எட்நூற்றம்பது உறுப்பினர்களுக்கு நாங்கள் கொண்டு சுபாஷ் என்டர்பிரைஸ் கொண்டு சேர்த்துருக்குது. அந்த ஆதரவு, அந்த உடைய நன்றி. அதாவது இப்போ நம்ம கரெக்டாக பண்ணாங்கப்பா, நம்ம வந்து மாதம் மாதம் என்னப்பா செலவோட செலவாக ஆயிரம் ரூபா சேர்த்தோம், ஒரு நல்ல பொருள் கிடச்சிருக்குப்பா, நம்ம கையில் இருந்தால் கூட எப்படி செலவாயிருக்கும், இப்போ பரவாயில்ல அவங்ககிட்ட கொண்டு கட்டணும் ஒரு உற்பத்தி நிலையம், அவங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நம்ம என்ன கலர் கேட்டோமோ, என்ன நம்ம கட்டில் மற்ற என்ன கலர் கேட்டோமோ, என்ன சைஸ் கேட்டோமோ, மூணு பேர் படுக்கிற மாதிரி கட்டில் கொடுத்தோம். குயின் சைஸ், கிங் சைஸ் கட்டில், குயின் சைஸ் கட்டில் கொடுத்தோம், அஞ்சுக்கு ஆறு ஏழு சைஸ் கட்டில் கொடுத்தாங்க, மெத்தையை சேர்த்து கொடுத்தோம், தலைவாணியை சேர்த்து கொடுத்தோம். அங்கேங்க பெருமை, நம்முடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய பெருமைகள் அங்கேங்க பேச ஆரம்பிச்சிருச்சு. பேச ஆரம்பிச்சு அதன் மூலமாக தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் வளர்ந்துட்டு இருக்கு. அதன் மூலியமாக தான் ஒன்றாவது அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணி ஒன்பதாவது அத்தியாயம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி ஒரு நிறுவனங்கிறது ஒரு ஒரு செயலை செய்யக்கூடிய செயல் மூலியமா வளரணுமே ஒழிய மற்றவங்களுடைய எதிர்ப்பு அதை நம்பியே நம்ம வந்து பண்ணல. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஆயிரம் பேர்த்துக்கு நம்ம வந்து சந்திச்சு பொருள் கொடுத்துருக்கோம்னா எல்லாருமே சந்தோஷமா வாங்கிக்கல, எல்லாருமே நம்ம எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்தையும் நம்ம திருப்திப்படுத்தணுங்கிறது முடியல. ஒரு சில குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை அவங்க அவங்க சொல்லும் போது அதை நாங்கள் சரிப்படுத்தி, சரி பரவாயில்ல, இதை நீங்கள் இப்போ இதை இப்படி நாங்கள் மாற்றிக்கிறோம், நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எங்களை நாங்கள் மாற்றிக்கிறோம், உங்களுக்கு இதை நாங்கள் மாற்றி தர்றோம், இதை அப்படி எடுத்து பண்ணி கொடுக்குறோம், எங்களுக்கு கட்டில் விழுந்துச்சு எனக்கு சோபா கொடுங்கன்னா ரைட் எடுத்துக்கோங்க, சோபா விழுந்துச்சு கட்டில் எடுத்துக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க, அதே மாதிரி டைனிங் டேபிள் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம நிம்மதியோட கொண்டு கொடுத்துட்டோம். அதே மாதிரி இப்போ எங்களோட உறுப்பினருக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு நாலு கிராம் தோடு விழுகுது, நாலு கிராம் ராயல் என்ஃபீல்டு விழுகுது, ஹீரோ ஹோண்டா கிளாமர் விழுகுது, ஸ்கிரா ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கு விழுகுது. அவங்களுக்குலாம் இல்லைங்க உங்களுக்கு நான் ஹீரோ ஹோண்டா கிளாமர் கொடுக்க மாட்டேன், ஹீரோ ஹோண்டா ராயல் என்ஃபீல்ட்லாம் கொடுக்க மாட்டேன், நகையெல்லாம் கொடுக்க மாட்டேன், நீங்கள் சாதாரண ஒரு சோபாவை எடுத்துக்கு நான் சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்களும் பரிசு என்ன பரிசு விழுந்துச்சுனோ, இப்போ கட்டில் மெத்தை விழுந்துச்சுன்னா கட்டில் மெத்தை தான் நீங்கள் வாங்கிக்கணும், சோபா விழுந்துச்சுன்னா சோபா தான் வாங்கிக்கணும், அது மாதிரி டைம் டேபிள் வந்துச்சுன்னா டைம் டேபிள் தான் வாங்கிக்கணும், ஸ்டீல் பீரோ விழுந்துச்சுன்னா ஸ்டீல் பீரோ தான் வாங்கிக்கணும். அந்த மனநிலைக்கு நீங்களும் மாறணும். எப்படி என்னை வந்து நீங்கள் வந்து எனக்கு நான் உழுந்ததை தான் நீங்கள் எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் என்னை உரிமையோடு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி அதே உரிமையோடு நானும் உங்களை கேட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன பரிசு விழுந்துச்சோ அந்த பரிசை நீங்கள் சிறப்பாக நாங்கள்கிட்ட ரெடி ரெடி ஸ்டாக் நிறையா வச்சுருக்கோம். நீங்கள் மனசு முகந்து சந்தோஷமும் அந்த வாங்கி வாங்கிக்கிட்டு நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம நடத்துகிற இந்த ஏஜென்ட் நாங்கள் நடத்துகிற இந்த சுபாஷ் என்டர்பிரைஸும் சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கும் நமக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் எப்பயுமே தொடரணும் தொடரணும். அது தொண்டு தொட்டு தொண்டு தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியங்கிற மாதிரி தொண்டு தொட்டு தொடரும் தெய்வீக பந்த மாதிரி நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோட உங்களுடைய உறுப்பினர் நீங்கள் எப்பவும் தொடர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக சில சில இழப்புகள், சில லாபங்கள் எதையா இருந்தாலும் சமா சமாளித்து சந்தித்து உங்களுக்கு அத்தனை பரிசு கொண்டு கொடுத்துருக்கோங்கிறத நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சுபாஷ் என்டர்பிரைஸ் எல்லாம் மிக சிறப்பாக கொண்டு பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு, மிக சிறப்பான அந்த பர்னிச்சர் பொருட்களை கொண்டு சேர்த்த பெருமை வந்து ஆயிரம் பேர்த்துக்கிட்ட ஆயிரம் பேர்த்த நம்ம பரிசு கொடுக்க வேண்டியதில் கிட்டத்தட்ட எட்நூத்தி எட்நூத்தம்பது குடும்பங்களுக்கு நம்ம கொடுத்து அவங்களோட நல்ல ஆதரவு, அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய அந்த அந்த ஒரு அத்தனையுடைய அன்பு, அவங்களுடைய அன்பு அதுதான் முக்கியம். அதாவது எட் எண்ணிக்கைகள் முக்கியம் இல்லை. ஆயிரம் பேர்த்துக்கு பரிசு கொடுத்தோம், ஐயாயிரம் பேர்த்த சேர்த்தோம், எத்தனை எத்தனை அத்தியாயத்தை நடத்தணும், குழுக்கள் நடத்தணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த எட்நூத்தி பேர்த்துக்கு கொடுத்தோமா, அவங்களோட அன்பு, அவங்களோட அன்பை பெற்றிருக்கோமா, அவங்களுக்கு நம்ம கொண்டு நல்லபடியாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ற மாதிரி, ஒரு திருப்திப்படுத்துற மாதிரி, ஒரு நிம்மதிப்படுத்துற மாதிரி, சரி ஒரு நம்ம செலவோட சொல்ல கட்டணம்ப்பா இந்த பரிசு பரிசு நம்ம கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு அவங்க மனசு நிறைவோட சொன்னதுனால, அவங்க வாழ்த்துனால தான் எங்களால் அடுத்த அத்தியாயத்தை கன்டினியூ பண்ண முடியுது. எட்டாவது அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் போன மாதம். இப்போ அடுத்து ஒன்பதாயிரத்தையும் நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒன்பதாயிரத்தை அட்டையை கொடுங்கம்மா, அதை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். அட்டையை கொடுங்க. ஒன்பதாவது மாதம் ஒன்பதாவது அத்தியாயத்தோட அட்டையை கொடுங்க. அது மாதிரி உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையோ உறுப்பினருடைய அத்தியாயத்தோட எண்ணிக்கையோ நமக்கு முக்கியம் இல்லை. நம்மகிட்ட சேர்ந்துக்கிட்ட அந்த உறுப்பினர்களுக்கும் நம்ம நடத்துகிற அத்தனை அத்தனை அத்தியாயத்துக்கும் சிறப்பான பரிசை கொடுக்கணும். சிறப்பான அந்த நம்ம அந்த சொன்ன பாதை, அந்த சொன்ன வழி தடத்துல மீறாம அவங்களுக்கும் சந்தோஷப்படுத்தணும், நம்மளும் சந்தோஷப்படணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை மனசுல வச்சுதான் நம்ம அந்த ஒவ்வொரு அத்தியாயத்தையும் முடிச்சோம். லாஸ்ட் அத்தியாயத்துல நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கறதுக்கு, எட்டாவது அத்தியாயத்தை நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு ஒரு ஒரு மாசம் தான் சிரமம் போட்டோம், டக்குன்னு சேர்த்து அடுத்து போன மாசம் குளிக்காச்சு. அதோட ரெண்டாவது அத்தியாயம் இந்த மாசம் பாஞ்சாம் தேதி நடக்குது. இப்ப அடுத்து இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கின்றது இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் பன்னெண்டாம் தேதி நடக்கும். இந்த மாசத்துல இருந்து அடுத்த மாசம் மார்ச் மா இப்ப மார்ச் மாசம் முடிஞ்சுன்னா ஏப்ரல் மாசம் பன்னெண்டாம் தேதி இது ஒன்பதாவது அத்தியாயத்தோட ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் குழுக்கு நடத்துறோம். அதுக்கடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாசமும் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி குழுக்கள் நடக்குது தெரிவிச்சுக்கிறேன். இந்த யூடியூப் பார்க்கக்கூடிய எங்களுடைய வாடிக்கையாளர்கள், எங்களுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேர்த்துக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒன்பதாவது அத்தியாயம் ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, குறுகிய காலம் மட்டும்தான் அவங்கள்ட்ட டைம் இருக்கும், அதிகமெல்லாம் டைம் இருக்காது, நல்லதொரு தருணம் நல்ல விடாதீர் அப்படிங்கிற மாதிரி நீங்க இப்பயே வந்து சேர்ந்துக்கிட்டு உறுப்பினர் ஆகி நீங்களும் தொடர்ந்து பணம் கட்டுங்க. உங்க செலவோட செலவா, அதாவது மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் எப்படியா நீங்க சம்பாரிச்சிருவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன பண்ண இல்லை ஏதோ ஒரு இருக்கும், என்ன ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த நீங்க மாதிரி மாசம் மாசம் செலவோட செலவா உங்க கையில வச்சிருந்தீங்கன்னா செலவாயிடும். மாசம் மாசமா சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையத்துல, பர்னிச்சர் உற்பத்தி நிலையத்துல நீங்க கட்டுங்க. இந்த அத்தியாயத்தை நாங்க என்ன பண்ணிட்டோம், நிறைய பேர் எங்களுக்கு நாம சொன்னதை விட மாத்தி இதை சில விஷயங்களை கேட்குறாங்க. எனக்கு டிவி கொடுங்க, அதே மாதிரி என்ன ஸ்டீல் பீரோ கொடுங்க, வாஷிங் மிஷின் கொடுங்க, பிரிட்ஜு கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால என்ன பண்றோம், இந்த அத்தியாயத்திலே ஃபுல்லாவே ஒரு முப்பது பேத்துக்கு பிரிட்ஜு கொடுத்துருவோம், ஒரு ஐம்பது பேத்துக்கு ஸ்டீல் பீரோ கொடுத்துருவோம், ஒரு நூறு பேத்துக்கு டிவி கொடுத்துருவோம். டிவினா சும்மா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி கொடுப்போம். நாற்பத்தி மூணு இன்ச்சு தான் டிவி கொடுக்க போறோம். அதே மாதிரி நூத்தி எண்பது லிட்டரு நூத்தி எண்பது லிட்டரு வேல்புல் பிரிட்ஜு தான் கொடுக்க போறோம். டூ ஸ்டார் பிரிட்ஜ் தான் கொடுக்க போறோம். அதே மாதிரி ஸ்டீல் பீரோ, மகாராஜா ஸ்டீல் பீரோ தான் கொடுக்க போறோம். அதுவும் கொடுக்கறதும் தரமா கொடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சீட்டுலையும் வந்து மிக பிரமாண்டமான கமர்ஷியலா, அதாவது குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பைசைக்கிள் முதற்கொண்டு குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய பை பைசாக்கள் முத முதற்கொண்டு பெரியவங்க வயசானவங்க அறுபது வயசு பயன்படுத்தக்கூடிய ராக்கிங் சேர் முதற்கொண்டு லேப்டாப், அதாவது இளைஞர்கள் பயன்படுத்தக்கூடிய லேப்டாப் முதற்கொண்டு, அதே மாதிரி பெண்கள் அதிகமாக விரும்பக்கூடிய ஸ்கூட்டி, அதே மாதிரி ஆண்கள் அதிகமாக விரும்பக்கூடிய அந்த டிவிஎஸ் பைப்பு பைக்கு, இந்த மாதிரி ஹீரோ ஹோண்டா பைக்கு, கேஷ் பெரிய அதாவது நடுத்தர மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கேஷ் பரிசு கேட்பாங்க, அதே மாதிரி செல்போன் கேட்பாங்க, அதே மாதிரி வாஷிங் மிஷின், குக்கரு, இந்த ஸ்டவ் அடுப்பு இதெல்லாம் கேட்பாங்க. இது மாதிரி அத்தனை விஷயத்தையும் டிவி ஸ்டாண்டு இது அத்தனை விஷயத்தையும் கேட்பாங்க. இது அத்தனை விஷயத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த மிக பிரம்மாண்டமான அத்தியாயம் ஒன்பதோட பரிசளிப்பு வந்து நிறைய அணிவிச்சிருக்கோம். இதை வந்து இப்போ கிட்டத்தட்ட சொல்லி இப்போ ஒரு வாரம் தான் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் சேர்க்க வேண்டிய இந்த அத்தியாயத்துல நூத்தி இருபதுக்கும் அதிகமான ஆட்கள் சேர்ந்துட்டாங்க. குறைஞ்சபட்ச ஆட்கள் முன்னூத்தி ஐம்பது பேர் மட்டும் தான் பாக்கி இருக்கு. அதையும் நீங்க தெரிஞ்சவங்க வந்தவங்க நீங்க யாராச்சும் நேரடியாக எங்க Subhashini enterprise YouTube channel contact number கீழே போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்க நேரடியாக எங்க Subashini Enterprise தொடர்பு கொண்டுட்டு எங்கள்கிட்ட நீங்க உறுப்பினர் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுடைய அங்கங்க எங்க ஊர் எங்க சுத்தி, அதாவது Subashini Enterprise உற்பத்தி நிலையத்தை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஏஜென்ட் இருக்காங்க, பத்து கிலோமீட்டருக்கு ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. தடுக்கி விழுந்தா நம்ம ஏஜென்ட் தான். நீங்க Subashini Enterprise சுத்தி அந்த அளவுக்கு ஒரு அதாவது அந்த அளவுக்கு Subashini Enterprise நல்லா நடந்துக்கிட்டதுனால தான் எங்களை ரெஃபரன்ஸ் பண்றதுக்கு, எங்களை வழிகாட்டுறதுக்கு, எங்களுடைய திறமைகளை, எங்களுடைய அந்த குவாலிட்டியை சொல்றதுக்கு அங்கங்க ஆள் இருக்காங்க. அவங்க எப்பயுமே ரெடியா இருக்காங்க. அவங்க மூலியமா நீங்க சேர்ந்துக்கலாம். எங்களுடைய ஏஜென்ட் அத்தனை பேர்த்துக்கும் ஒன்னாவது அத்தியாயத்திலிருந்து எட்டு அத்தியாயத்தையும் இது வரைக்கும் சேர்த்து விட்ட அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும், இனிமேல் சேர்க்கக்கூடிய அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprise இப்போ வந்து நம்ம வந்து மூணாவது அத்தியாயத்தோட பதினான்காவது மாச குழுக்கள் வந்து நம்ம என்னென்ன பரிசு கொடுக்க போறதை இப்போ நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா பதினான்காவது மாச குழுக்கள் வந்து முதலாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு. கேஷ் பரிசுனா ரெடியா இருக்கு, இப்போ நம்ம உடனே கொடுத்துடலாம். கேஷ் பரிசு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் முதலாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலிக்கு கேஷ் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துருவோம். இரண்டாவதா ஒரு ஆளு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டு Bajaj Platina bike basic model, அந்த இது நம்ம பேசிக் ப்ரைஸை நம்ம கட்டிடுவோம். Income tax, insurance, R T O office செலவு, நம்ம போக்குவரத்து செலவு எல்லாம் அந்த கஸ்டமருக்கு அவங்க பேரில் கட்டி அவங்க அவங்க பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise மூணாவது அத்தியாயத்தோட பதினான்காம் மாதம் குழுக்கள் வந்துட்டோம். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அடுத்த மாதம் மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயம் கிட்டத்தட்ட நானூற்றி ஐநூறு பேர்த்துல ஐநூறு நானூறு பேர் இதோட நானூற்றி ஐம்பது பேர் இதோட இந்த பதினாலாவது அத்தியாயத்தோட வெளியில போயிட்டாலும் மீதி இருக்கிற நானூற்றி ஐம்பது பேத்துக்கு ஒரே ஒரே நாளில் குழுக்கள் எடுத்து நானூற்றி ஐம்பது பேத்துக்கு பரிசு அளிக்கக்கூடிய அந்த திருவிழா மெகா பம்பர் பரிசு மேல பரிசு திட்டத்தோட திருவிழா நிறைவு விழா அடுத்த மாசம் இதே மாதிரி பத்தாம் தேதி நடக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise நான் மூன்றாவது அத்தியாயத்தோட கிட்டத்தட்ட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நமக்கு வந்து உதவி பண்ணவங்களுடைய பேரை நம்ம வந்து வாசிப்போம். அவங்க பேர் அவங்க இல்லாமல் நம்ம இல்லை, அதனால அவங்க பேரையும் நான் சத்த வாசிச்சுக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மூணாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நமக்கு உறுதுணை புரிஞ்ச பிச்சையா பிச்சையா அகரப்பட்டி, கோயில்பட்டி பக்கத்துல இருக்கிற பிச்சையா அவர் அகரப்பட்டிங்கிறவர் கிட்டத்தட்ட ஒன்னாவது அத்தியாயத்துல நம்ம போய் அவருக்கு நம்ம போய் சொன்னோம், இப்படின்னு இப்படின்னு நம்ம பண்றோன்னே, நான் இது மாதிரி ஃபர்னிச்சர் பொருளை வச்சிருக்கோம், நம்ம உற்பத்தி பண்ண வச்சிருக்கோம், இது மாதிரிலாம் நம்ம பண்ணலான்னு ஒரு எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவரை போய் பார்த்து அவங்க வீட்டில் உட்காந்து பேசும்போது அவர் சொன்னார், இல்லை சார் நிறையா பேர் இது மாதிரி பண்ணாங்க, எல்லாருமே போயிட்டாங்களா சார், இப்போ எப்படி சார் நம்ம அப்படியே அவங்கள போய் எப்படி நான் போய் சொல்லி அவங்கள எப்படி சார் பண்ணுறது அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டார். இல்லை இல்லைண்ணே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், Subashini Enterprises வந்து மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையம் வச்சிருக்கு, அது கரெக்டாக பண்ணுவாங்க. இது வரைக்கும் அவங்க எடுத்துக்கிட்ட எந்த செயல்லையும் எந்த ஒரு இதுலையும் நம்ம வந்து அந்த பாறை மீ பாதம் மாறாம சொல்ற சொல்லுக்கு கரெக்டாக செயல்பட்டு நடந்துட்டு இருக்கோம். ஆனால் நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நம்பிக்கையா சேருவாங்கன்னு நான் சொல்லி ஃபர்ஸ்ட் சொன்னேன். அதை டக்குன்னு அதை கேட்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல முப்பது பேர் சேர்த்து விட்டார், அடுத்த அத்தியாயத்துல எண்பது பேர் சேர்த்து விட்டார், அடுத்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா நூறு பேர் சேர்க்கிறாரு. இன்னைக்கு ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பது பேர் நான் சேர்க்கிறேன் சார்னு சொல்லி தன்னிறைவோட நூத்தி ஐம்பது சீட்டு அவர் கையில கொடுத்துருக்கோம். நேற்று கூட நான் கொடுத்துட்டு வந்தேன். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆர்வத்தோட நம்ம அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னா அந்த மாதிரி ஆர்வத்தோட நம்ம கொடுக்குறோம், பொரு பரிசு பொருட்களை கொடுக்கணும். சும்மா நான் வாத்தியார் வேலை பார்த்துருக்கேன், கண்டக்டர் வேலை பார்க்குறவங்களோ மற்ற எந்த எந்தெந்த வேலை பார்க்குறவங்களோ அவங்களாம் சேர்ந்து ஆர்கனைசேஷன் பண்ணி ஒரு சீட்டு நடத்தினா கண்டிப்பா முடியாது. அது வந்து ஏன்னா அவங்க செய்யற தொழிலை அவங்க செஞ்சுட்டு இருக்கலாம். அதாவது பாடம் கற்றுக் கொடுக்கலாம், நீங்க டிக்கெட் கிழிச்சு கொடுக்கலாம், நீங்க போய் அத்தியாயம் நடத்துறது மெகா பம்பை பேச நடத்த எப்படி நடத்த முடியும்? உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத தொழில் செஞ்சீங்கன்னா எப்படி முடியும்? அது மாதிரி சம்பந்தம் இல்லாத தொழில் செய்யக்கூடிய ஆளுங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர வேண்டாங்கிறத நான் இதன் மூலமா எச்சரிக்கையா சொல்லிக்கிறேன். சொல்லத்துக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், ஏன்னா அதை நம்ம சொல்லிதான் ஆகணும். அதனால நல்லவங்களை பார்த்து, ப்ரொஃபைல் உள்ளவங்களை பார்த்து, உற்பத்தி நிலையம் வச்சிருக்கிறவங்களை பார்த்து நீங்க சேருங்க. அதுல எந்த விதமான பிரச்சனை இல்லை, அது நடந்துட்டு இருக்கும், அது வந்து மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி நான் சொல்லிட்டு இந்த அந்த வகையில பிச்சை அண்ணனுக்கு வந்து அகரப்பட்டியில் இருக்கிற பிச்சை அண்ணனுக்கு வந்து நான் வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து மேனிவயல் செல்வம், அவரும் கிட்டத்தட்ட ஒன்னாவது அத்தியாயத்திலிருந்து நான் சொல்லும் போது கிட்டத்தட்ட இல்லை சார் பரவாயில்ல, நீங்க வந்து மற்றவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த வழியை விட நீங்க மா மாற்றி பண்றீங்க, அதாவது பாதையை மாற்றி பண்ணணும், பயணம் வந்து செறிவா இருக்கணும், ஏற்கனவே செஞ்ச ஏற்கனவே நடத்தினவங்களுடைய தப்பை நீங்க திருத்தி மாற்று வழியில நீங்க போறீங்க, கண்டிப்பா உங்க மாற்று வழிக்கு மகிழ்ச்சி உண்டு, மிக சிறப்பான எதிர்காலம் உண்டுன்னு அப்பயே நம்மகிட்ட சொல்லி கிட்டத்தட்ட ஒன்னாவது அத்தியாயத்திலிருந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருபது பேர் சேர்த்து விட்டாரு. அடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்துல இன்னைக்கு ஒன்பதாவது அத்தியாயத்துல நான் வந்து ஒரு நாற்பது பேரை சேர்த்து விட்றோம் சார் அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கை மிக நம்பிக்கையோட நம்மளுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த மீனிவயல் செல்வத்துக்கும் நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை, அவங்களும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட நம்ம வந்து கோயில் மணப்பாறையில இருக்காங்க. அவங்களும் நம்மளுடைய ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் மிக சிறப்பான ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தேன்மொழி வாராப்பூர், தேன்மொழி வாராப்பூருங்கிறவங்களும் வாராப்பூர் பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்களும் ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்து வரைக்கும் நமக்கு சிறப்பான ஆள் சேர்த்து விட்டுருக்காங்க, உறுப்பினர் சேர்த்துருக்காங்க. இப்போ ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் அவங்களுக்கும் எங்களுடைய எங்களுக்கு ஆதரவு நீங்கள் தரணும்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்து வந்து லட்சுமணன் சேத்துப்பட்டி, லட்சுமணன் சேத்துப்பட்டிங்கிறவரும் சலைச்சவள் இல்லை, அவரும் வந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்துக்கு சிறப்பாக ஆள் சேர்த்துருக்காரு. அடுத்து உறுப்பினர் நான் சேர்க்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் தொடர்ந்து சிறப்பாக நடந்து போயிட்டே இருங்க சார் அப்படின்னு சொல்லி நம்ம பாதையில் என்னைக்கு மீறாம செயல்பட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சிலம்பரசி சீரங்க சீரகம்பட்டி, அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தமிழரசி மேலப்பட்டி, அவங்களுக்கும் நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஆதரவு கொடுத்த மாதிரி அடுத்த அத்தியாயத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணுங்கிறத உங்களை தெரிவிச்சுக்கிட்டு, செந்தில் பாப்பாப்பட்டி அவருக்கும் நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து பிரியா மேலப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அடுத்த ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும், உறுப்பினர் சேர்க்கணுங்கிறத உங்களை தெரிவிச்சுக்கிட்டு, அடுத்து மணி சேத்துப்பட்டி, மணி சேத்துப்பட்டிங்கிறவரும் கிட்டத்தட்ட மிக மணி கடுமையான உழைப்பாளி. கிட்டத்தட்ட நம்ம சொன்னோம் சொன்ன உடனே கரெக்டாக எப்படி அவங்கள்ட்ட போய் பேசணும், எப்படி பணம் வாங்கி நம்ம நம்ம காலைல ஃபர்ஸ்ட் நான் வந்து கம்பெனிக்கு ஒரு ஒன்பது மணிக்கு வந்தேன்னா கஷ்டத்துக்கு காசோட வந்து நிற்பாரு. ஏன் சார் அந்த இந்த பத்தாம் தேதி காசு இருபது இருபது பேர்த்து நான் சேர்த்து விட்ருக்கேன் சார், இந்தாங்க சார் காசு அப்படின்னு சொல்லி காலைல பத்து மணிக்கு முதல் ஆளாக என்கிட்ட காசு கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டு நல்ல ஒரு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அவரை தொடர்ந்து எட்டாவது தேதி வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி ஒன்பதாவது தேதிக்கும் ஆள் சேர்க்கணும், உறுப்பினர் சேர்க்கணும், ஆதரவு கொடுக்கணுங்கிறத நான் நன்றியோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ரேவதி கலிங்கப்பட்டி, ரேவதி கலிங்கப்பட்டிக்கும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நடத்து வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கனகராஜ் சிறுகுடி, கனகராஜ் சிறுகுடிங்கிறவரும் கிட்டத்தட்ட நத்தத்து பக்கத்தில் இருக்காரு. நம்முடைய இந்த பர்னிச்சர் உற்பத்தி நிலையத்தில் தொடர்ந்து க கண்காணிச்சிட்டு இருக்காரு. எப்படி நம்ம எப்படி நம்ம இவங்க செயல்படுறாங்க, எந்தெந்த எந்தெந்த ஊருக்கெல்லாம் கொடுக்குறாங்க, இந்த சிறப்பாக பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்ல எண்பது பேர்த்த சேர்த்து விட்டுருக்காரு. அடுத்து ஒன்பதாயிரத்துக்கு ஐம்பது பேர் நான் சேர்க்கிறேன்னு சொல்லி சீட்டு வாங்கிட்டு போயிருக்காரு. அத்தி அந்த உறுப்பினர் அட்டை வாங்கிட்டு போயிருக்காரு. அந்த ஐம்பது உறுப்பினர் சேர்க்கணுங்கிறத அவருக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து கண்ணன் கார்வாடி, கண்ணன் கார்வாடிங்கிறவங்க இந்த மாதிரி உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏ கே கோனார்மஸ் மேட்டுப்பட்டி அவங்களுக்கு வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கணேசன் நகரப்பட்டி அவங்க வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம், அவரும் சேர்த்திருக்காரு. அடுத்து ஒன்பதாயிரத்துக்கு ஆறுதல் தர மாதிரி கேட்டுக்கிறோம். அடுத்து வந்து விஜயா ஐன்பொருவாய், விஜயா ஐன்பொருவாங்கிறவங்களும் நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் சிறப்பான ஆள் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் அடுத்தடுத்த உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ராயல் ஸ்டீல் பாலக்குறிச்சி அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மனோன்மணி மேலப்பட்டி, மனோன்மணி மேலப்பட்டிங்கிறவங்களும் சிறப்பான ஆதரவு நமக்கு ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து எட்டு அத்தியாயத்து வரை கொடுத்துருக்காங்க. ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அவங்களும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், ஆதரவு தரணுங்கிறத சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்து ஸ்ரீ கணபதி பொன்னமராவதி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பாண்டித்துரை மல்லிகைப்பட்டி, இத்தனை பேர்த்தோட முயற்சி, இத்தனை பேர்த்தோட கடுமையான உழைப்பு, இத்தனை பேர்த்தோடைய எடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் எடுத்து உரைச்சு அத்தனை மக்களுக்கு நம்ம உறுப்பினர் சேர்த்துற அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும் அத்தனை நம்மளோட பாதையில் நடக்கிறவங்களுக்கும் நம்மளுடைய கொள்கையில பயணிச்சுக்கிற அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இனிய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஒன்றாவது Subashini Enterprises உற்பத்தி மற்றும் நேரடி உற்பத்தி நிலையத்தோட மெகா பம்பர் பரிசு மேல அத்தியாயத்தோட பதினான்காவது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து இப்போ டோக்கன்லாம் ரெடியா இருக்குது. இப்போ நம்ம பானைக்குள்ள டோக்கனை உள்ள போட்டு குலுக்கிட்டு யார் அந்த அதிர்ஷ்டசாலி நம்ம தேர்ந்தெடுத்து உடனே நம்ம அவங்களுக்கு பரிசு கொடுக்க போறோம். அவங்க பானைக்குள்ள உள்ள போடுங்க. ம் வாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து பதிமூணு அத்தியாயம் வரைக்கும் நம்ம வந்து பானைக்குள்ள போட்டு ஒவ்வொரு நாளும் இது ஒவ்வொரு அத்தியாயத்துலையும் நம்ம ஒவ்வொரு மாதம் குலுக்கியிருக்கோம். குலுக்கிட்டு அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பரிசு போட்டு வா பரிசு வாங்கிட்டாங்க. அவங்க தொடர்ந்து அதுக்கப்புறம் பணம் கட்டலை, அவங்க இந்த அத்தியாயத்துலேருந்து வெளியேறிட்டாங்க. மீதி இருக்கிற டோக்கன் வந்து இப்போ பானைக்குள்ள போட்டிருக்கோம். இப்போ இருக்கிற வந்திருக்க உறுப்பினர்களை வச்சு நம்ம குலுக்கிட்டு ஒரு அதிர்ஷ்டசாலியை ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பானைக்கு இருக்கிற டோக்கனை ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு நேரில் வந்திருக்கிற நம்முடைய வாடிக்கையாளர்கள் ஏஜென்ட்டுகளை வர சொல்லி குலுக்க சொல்கிறேன். வாங்க பிச்சை செல்வம் வாங்க. ஏ கொட்டிடுங்க, ஆ கொட்டிடுங்க, ஒரு தடவை கொட்டிடுங்க. அவருடைய அவருடைய விருப்பத்தின்படி அவருடைய விருப்பத்தின் பேரில் டோக்கனை முழுவதும் கீழே கொட்டி அவரிடம் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம ஜூம் ஜூம் வச்சு காமிச்சிட்டு அடுத்து வந்து நம்ம அந்த குழுக்கள் நடத்துகிறோம். ஏன்னா இது ஒவ்வொரு மாசமும் நம்ம இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம், சிறப்பான குழுக்கள் நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம Subashini Enterprises குழுக்கள் வந்து நாரணிஞ்சு நார நாடறிந்த விஷயம், ஊரறிந்த விஷயம்.
ம் ஏன்னா என்ன இல்லை, ஒன்றும் இல்லை, போடுற எல்லாம் போடுறியா?
ஆமா, நல்லா போட்டுங்க, காமிங்கப்பா. ஃபுல் டேபிளையும் போடுங்க, ஃபுல் டேபிளையும் காமிங்க. சுரேஷ் ஃபுல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க.
இந்த என்ன இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்காங்கப்பா.
ஆமா, ம்
எல்லாத்துலையும் போட்டிருக்கோம்.
ம் அதாவது Subashini Enterprises பொறுத்தளவுக்கு எங்களை பொறுத்தளவுக்கு ஐநூறு பேருமே அதிர்ஷ்டசாலி தான். நாங்கள் ஐநூறு பேர்த்துமே அதிர்ஷ்டசாலி நினைச்சு போடுங்க, உள்ள போடுங்க. அதிர்ஷ்டசாலிக்கு தான் நம்ம வந்து பரிசு ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. பொருள் ஃபுல்லாக உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. கட்லு, மெத்தை, த்ரீ டோர் பீரோ எல்லாம் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. மேக்சிமம் நாங்கள் என்ன பண்றீங்கன்னா இந்த ப மூணாவது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பரிசு விழுந்திருக்குதோ அந்த பரிசு சீரு சிறப்போடு நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிறோம். சிறப்போடு உங்க வீட்டுக்கே கொண்டாந்து டெலிவரி கொடுப்போங்க அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு நீங்க அதை மனசு சந்தோஷத்தோட வாங்கி நம்ம சும்மா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கட்டினப்பா செலவோட செலவா அதனால பரிசு கொடுத்துருக்காங்கப்பா, ஏதோ பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல நீங்க மாத்திக்கிட்டு என்ன பரிசு விழுந்துச்சுன்னா அந்த பரிசை மட்டும் வாங்கிக்கோங்க. இதை மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எப்படி என்ன பரிசு நாங்க கொடுக்குறோமோ அதை சொன்னோமோ அதை நீங்க எப்படி உரிமையோட கேட்கிற மாதிரி நாங்களும் மீண்டும் ஒரு முறை உரிமையோட கேட்டுக்கிறேன். என்ன பரிசு விழுந்துச்சோ அந்த பரிசை தான் நீங்க கேட்கணும். இனி அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல வந்து நாங்க வந்து மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிறோம். ஏன்னா மக்களோட மனநிலை என்ன, மக்களுடைய ஆர்வம் எதுல இருக்கு, மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு இப்பதான் ஒன்னொன்னா தெரிய ஆரம்பிக்குது. இனிமேல் நாங்க வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்க பரிசு பொருட்களை நாங்க முன்னாடியே நாங்க ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அத்தியாயம் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆ
ம் முதல்ல முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு யாரு?
சரி, வீட்டில் விட்டுருக்கேன்.
பாக்கியா இருக்கா? பாக்கியா, ஆமா, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்கம்மா.
சரி,
முதல் அதிர்ஷ்டசாலியை வந்து ஒரு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்க போறோம். அந்த டோக்கனை எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம பாக்கியா வர சொல்லியிருக்கேன். டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாம் நம்பர் டோக்கனை வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு நாங்க ஊர் இப்ப வாசிக்கிறோம். ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாம் நம்பர் டோக்கன், டோக்கன் நம்பர் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாம் நம்பர் டோக்கனா அவங்க வந்து அதிர்ஷ்டசாலி அறிவிக்கப்பட்டு.
நேம் வந்து ஹேமா, ஊர் வந்து வடமதுரை, ஏஜென்ட் வந்து சிலம்பரசன்.
ஆ ஆ ஆ பேர் வந்து ஹேமா, ஊர் வந்து வடமதுரை, ஏஜென்ட் வந்து சிலம்பரசி. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம பஜா பஜாஜ் பிளாட்டினா பைக்குன்னு ஒரு நபர் கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி திருப்பூருக்கு வந்து குலுக்கிக்கங்க. வாங்க செல்வம். இப்ப ரெண்டு விதத்துல யாராச்சும் ஒரு ஆள் எடுக்க சொல்லுங்க. நீங்க யாரோ ஒரு ஆள் எடுங்க. ம் இல்ல செல்வமே எடுக்கட்டும்,
எடுக்கிற வரைக்கும்.
செல்வமே எடுக்கட்டும். நீ கல்லுப்படி உழுகல உழுகலைங்கிறீல்ல, நீனே எடு பாப்பா, நீ யாருக்கு கொடுக்குன்னு பாப்பா.
ஆ
என்னோட எடுங்க.
இல்லை நான் எடுக்கிறேன்.
ஆ இந்த மேனேஜர் எடுக்கல.
எடுக்கிறீங்களா?
ஆ
நீ எடுங்க.
உங்க ரெண்டு பேத்தோட சாய்ஸ்.
நீ எடுங்க, நான் இல்லை இல்லை, அவன் எடுக்கலாம்.
பிச்சானே வாங்க வாங்க.
எடு, எப்படி எடு?
சரி விஜய் ஒன்று எடுப்போம். ம் பஜாஜ் பிளாட்டினா ஒரு நபருக்கு நம்ம வந்து பைக்கு நம்ம கொடுக்க போறோம். அந்த டோக்கனை வந்து நாங்க இப்ப யார் என்னன்னு வாசிச்சிடறோம். டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி பதினெட்டாம் நம்பர் டோக்கன், ஆயிரத்தி பதினெட்டாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து token Bajaj bike Platina basic model கிடைக்குது. ஆயிரத்தி பதினெட்டாம் நம்பர் டோக்கன்,
என்ன
ஆயிரத்தி பதினெட்டாம் நம்பர் டோக்கன் நேமல்.
ஐயர் பிருந்தா,
ஆ
சமத்துவம், ஏஜென்ட் வந்து குணசீலா.
ஆ சமத்துவபுரமா? ஆ சரி, அதாவது பே பேர் கரெக்டாக சொல்லுங்க.
ஆயிரத்தி பதினெட்டு தானே.
ஆயிரத்தி பதினெட்டு கரெக்டு, பத்து பதினெட்டு.
ஐயர் பிருந்தா.
ஐயர் ஐயர் பிருந்தா பேர் வந்து பிருந்தா, அதாவது அவங்க அப்பா அப்பா பேர் போட்டிருப்பாங்க போல ஐயர்னு, அதனால அவங்க பேர் வந்து பிருந்தா. ஊர் வந்து சமத்துவபுரம், நம்ம மணப்பாறை பக்கத்துல இருக்கிற சமத்துவபுரம்.
ஏஜென்ட்.
ஏஜென்எம் வந்து குணசீலா. அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு Subashini Enterprises வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு எங்களுடைய Subashini Enterprises ரெண்டாவது ரெண்டாவது குழுக்களில் கிடைச்ச பஜாஜ் பிளாட்டினா பைக்கு வந்து நம்ம ஷோரூம்ல கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட மூன்றாவது அத்தியாயத்தோட பதினான்காவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் நமது Subashini enterprise YouTube live சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த நம்ம அத்தனை உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் அனைத்து அனைத்து அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷினி என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் Subashini Trichy to Madurai bypass road. திருச்சியிலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில் சிரடி சாய்பாபா கோயில் இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. நேரடியாக நீங்கள் எப்போ வேணாலும் வந்து கல்யாண சிறுவசை ஃபர்னிச்சரோ கிரக பிரவேச ஃபர்னிச்சரோ எப்போ வேணாலும் ரெடி ஸ்டாக்கில் வச்சிருப்போம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடனே ஏற்றிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் முந்நூறுக்கும் அதிகமான கட்டில் எல்லாமே நம்ம ரெடி ஸ்டாக் வச்சிருப்போம். உற்பத்தி நடந்துகிட்டே இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.